அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கதை சொல்கிறேன். அந்த கதையோட பேர் என்னன்னா மௌனத்தின் தெய்வம். இந்த கதை ஆன்மீகம், உணர்ச்சி கலந்த ஒரு பெண்ணின் பயணம். சுருக்கமாக சொல்லப்போனால், ஒரு சாதாரண ஊரில் மீனா என்ற பெண் வாழ்க்கையில் ஏமாற்றம், இழப்பு, நம்பிக்கையின்மை எல்லாம் சந்தித்த பிறகு அவள் தன்னுள் இருக்கும் தெய்வத்தை தேடும் ஒரு பயணத்துக்கு செல்கிறாள். அவள் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும், அவள் கண்ணீர் வடிக்கும் ஒவ்வொரு நாளும் அவளுக்கு ஒரு தெய்வ சின்னம் போல மாறுகிறது. இது ஒரு வெளியுலக தேடல் அல்ல, ஆன்மா தேடல். அத்தியாயம் ஒன்று. அந்தி நேர நிசப்தம். மீனா ஜன்னலின் வழியே பார்த்தாள். சூரியன் மறைந்து வானம் மஞ்சள் சிவப்பு கலந்த நிறத்தில் இருந்தது. காற்று சற்று குளிர்ந்தது. ஆனால் அவளது உள்ளம் இன்னும் சூடாக, குழப்பமாக இருந்தது. எதுக்கு எனக்கு இத்தனை சோதனை என்ற கேள்வி அவளது மனதில் அடிக்கடி ஒலித்தது. அவளுக்கு பிரார்த்தனை செய்வதற்கு கூட மனம் வரவில்லை. ஆனால் அந்த நாள் மாலை தெருவில் மூலையில் ஒரு பாட்டி நின்று கைகளை கூப்பி வானத்தை நோக்கி அருள்வாயே அண்ணா என்று சொன்னதை கேட்டபோது மீனாவின் மனதில் ஏதோ நெகிழ்ந்தது. அந்த சின்ன சொல், அந்த நம்பிக்கை அவளுக்குள் ஒரு தீபத்தை ஏற்றியது. அவள் அறியாமல் கண்ணீர் விட்டாள். அது துக்க கண்ணீர் இல்லை, அது ஒரு புது விழிப்பு கண்ணீர். அவள் மனதில் ஒரு குரல் எழுந்தது. தெய்வம் எங்கோ வெளியில் இல்லை, உனக்குள் தான் இருக்குது. அந்த நொடியில் மீனா தன்னுள் ஒரு மௌனத்தை உணர்ந்தாள். அந்த மௌனம்தான் அவளுக்கு தெய்வமாய் மா மாறப்போகிறது. அடுத்த அத்தியாயம் நடைபாதையில் ஒரு அருள் சின்னம் என்று தொடரலாம்.